சாயா, இந்த அக்கா மட்டும் போன போட்டால் அடுத்த நிமிஷத்தில் வந்து நிற்க சொல்லுது. நம்ம போன போட்டால் எம்மா நேரத்தை வளர்த்துது பார்ட்டி. எனக்கு ஒரே ஆத்திரமா இருக்கு பார்த்துக்க. எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. என்னமோ ஒரு கதை, முக்கியமான கதை, முக்கியமான கதை. நீங்கள் வாங்கிட்டி நான் வந்ததுக்கப்புறம் வந்தீங்கன்னா எனக்கு அவ்வளவு கோபம் வரும். இன்னும் நம்ம சொல்லி திட்டி பிடிச்சி பார்த்துக்க. நான் அலறி துளிர்கிட்டு நான் வரேன். வந்தே இப்போ அரை மணி நேரம் ஆகுதாட்டி நம்ம வந்து. இன்னும் வரல பார்ட்டி அந்த அக்கா. என்னவா இருக்கும்டி, என்ன பிரச்சனை?
அதை ஏண்டி இப்படி பேசிட்டு கிடக்குற? விடுட்டி, பாவம் அந்த அக்கா. ஏதோ பைத்தியம் மாட்டோம் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு பெரிய இம்சை கட்டிக்கிட்டு நிற்கிது. என்னத்த சொல்றது, நானும் பாவன்ட்டு தான் ஏஞ்சிக்கிட்டு உடையாந்துட்டேன் பார்த்துக்க. அம்மா வேகமாக சொல்லுதுட்டி போன போட்டு, ஏட்டி வாங்கட்டி வாங்கட்டி, எனக்கு மனசே நொந்து போச்சுடி. என் மாமியாக்காரி இந்த மாதிரி வேலை பார்க்குறான் அந்த மாதிரி வேலை பார்க்குறான்னு பாதி கதையை போன்ல சொல்லிவிட்டா. வேற என்ன இருக்க போகுது? எல்லாம் அவங்க வீட்டு மாமியா கதையும் மருமக கதையும் தான் இருக்க போகுது. என்ன அதுக்கு தான் அந்த அக்கா புலம்பிக்கிட்டு வாங்கட்டி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லியிருக்குண்டி. வேற ஒன்றும் இல்லை பார்த்துக்க. நானும் என்னமோ ஏதோ நினச்சிக்கிட்டேன்.
என்னம்மா நீ ஆச்சு அந்த அக்கா வச்சு. ஏட்டி எனக்கு வீட்லலாம் வேலை இருக்காதட்டி, எந்த நேரம் பார்த்தாலும் என் மாமியா என்னை தூக்கி வச்சுக்கிட்டே கொஞ்சிக்கிட்டே இருப்பா. ஏட்டி எம்மா கேள்வி கேட்கும் தெரியுமா ஒரு ஒரு நேரம். நானும் போனா போகுது போனா போகுதுன்னு கம்முன்னு போய்கிட்டு இருப்பேன். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நேரம் தாண்டி போனா போட்டு என்னை கூப்பிட்டுட்டு கிடக்குறீங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் சரி நம்ம வேலை செய்வோம்னு இறங்குவோம். அன்னைக்கு பக்குன்னு போன போட்டுறீங்க. நான் என்னத்தை செய்யறது? என் மாமியாக்காரி அப்படி கேள்வி கேட்பா நீ. சும்மா இல்லை என்ன தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டா இருப்பான்னு நினைக்கிறீங்க? அம்மா கேள்வி பத்தாயிரத்துக்கு அந்த கேள்வி கேட்கணும் தான் என் புருஷங்காரன் தானே. ஏம்மா இவன் அடங்கவே மாட்டா, இவ்வளோ நான் ரத்து வெட்டிடுறேன் ரத்து வெட்டிடுறேன்றாரு. என்ன சொல்கிறது நான் சொல்லு பார்ப்போம். காடு வாவானது வீடு போப்போன்ன காலமாக என் புருஷன் ரத்து வெட்ட போகிறான் ரத்து வெட்ட போகிறேன்றார. ஒரு புள்ள பெற்று அந்த புள்ளைக்கு 5 வயசு ஆகுது. இந்த காலத்தில் ரத்து வெட்டிட்டு இது டயனா பண்ணி சுற்றினா பத்தியா, அந்த மாதிரி இன்னொரு பொம்பளை பிள்ளாடி சுற்றலான்னு பார்க்குறாரு இருக்கு. நான் அதெல்லாம் சரி பண்ணணும்ட்டு தான் நான் சரி ஏதாவது ஏதாவது வேலை செஞ்சு கவர் பண்ணுவோம்னு கம்முன்னு இருக்கிறது. வேலை செய்யறது நேரம் எல்லாம் போன போட்டு போன போட்டு என்னை கூப்பிட்டு என்னை குட்டி சவரை ஆக்குறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. என்னத்த சொல்கிறதுன்னு தெரில.
ஏட்டி என்னட்டி இந்த மாதிரிலாம் பேசுற? உன் புருஷனுக்கு ரத்து வெட்டுற வயசாட்டி யாட்டி? நல்லா எடுத்துக்கிட்டு எதையாவது போட்டு சாத்த வேண்டியதானே உன் புருஷனை. ரத்து வெட்டுறாங்களாமா ரத்து இல்லை பிடிக்காமலா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ ரத்து வெட்டுறாங்க புள்ள பெற்றதுக்கு அப்புறம். அதான் இவனுங்கெல்லாம் அடங்க மாட்டானுங்கட்டி இந்த பயலுங்க. ஆம்பளைங்க நம்பவே கூடாது பத்துக்க. என்னத்த சொல்றது, என் புருஷன் குடி கண்ட இடம் சொர்க்கம் கதையே கிடக்கிறாப்புல. நான் மட்டும் என்ன பண்ண போறேன்? என்ன சொல்றதுக்கு அத்தனையும் தலையாட்டுவார். இதனால ஒரு பிரச்சனை இல்லாட்டி எனக்கு. நான் குடி குடிக்க விட்டேனா அந்த ஆள் என்னை எதுவுமே கேட்கவே கேட்காது. ஆனால் நல்ல மனுஷன் பார்த்துக்க. என்னத்தை நான் சொல்றது, என்னத்தை நான் பண்ணி தொலைக்கிறதுனே தெரியல. மனசே அடைய மாட்டேங்குது. இவளுக்கு பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினாலுங்க. கொல்லையில போறவளுவோ பாடையில போறவளோ பாதியில போறவளுவோ என்ன இந்த தெருக்காரி மாரி ஆக்கி விட்டாளுவல.
பைத்தியக்கார மாடுங்க. இந்த பக்கத்து வீட்டுக்காரி கூட தான் எப்போ பார்த்தாலும் ஜவகாசம் வைக்கிறா என் மாமியாக்காரி. அவளை என்ன தான் பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியல, தொலைக்கிறதுன்னு தெரியல. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு உக்காந்துக்கிறாளவோ. எவ அவளுக்கு நான் இவ்வளோ திட்டுறது பத்த மாட்டேங்குது. எவ அவளுக்கோ போனை போட்டு வர கேள்வி கேட்க வைக்கிறாளவளே நம்மள. அப்படி என்னத்தை தான் பண்ணி தொலைச்சு விட்டேனே தெரியல. ஏன் நாத்தனாக்காரி என்னதான் செய்யறதுனே தெரியல. இதுங்கெல்லாம் காலை சுத்தின பாம்பு, காலை சுத்தின பாம்பு. கடைசி வரைக்கும் என்னை போட்டு சாவ அடிப்பாளுங்க போடுறது. இவ்வளவுக்கு நல்லது கெட்டதெல்லாம் நான் தான் செய்கிறேன். என்னையும் போய் இப்படி பண்ணி தொலைக்கிறாளுவளை, புலம்ப வச்சுட்டாளுவளை என்னைய. இவ்வளோ என்ன தான் பண்ணுறதுனே தெரியலையே. கடவுளை கடவுளே, எனக்கு இதெல்லாம் நீ ஏன் தான் இந்த விதி விட்டியோ தெரியல. அன்னைக்கே வந்தான் இந்த ஆள் என் வீட்டை தேடி. அன்னைக்கே என் தம்பி எட்டி ஒரு உத விட்டு போடா, பொண்ணு இல்லை ஒன்றும் இல்லை போயிட்டு வாடான்னு சொல்லி துரத்த விடாத. என் வாழ்க்கையவே பணையம் வச்சுட்டேனே வாழ்நாள் முழுக்க. அட கடவுளே என்ன காப்பாத்தான் என் சாமி. ஏட்டிய என்னட்டி அக்கா புலம்பிக்கிட்டே வருதட்டுக்கு? திரும்பவும் ஆரம்பிச்சிச்சு போல் இருக்கா அவங்க வீட்டுல சண்டை.
பாவம் டி, என்னமோ பைத்தியக்காரி மாரி கத்திக்கிட்டு வருது ரோடமெல்லாம். ஐயோ என்ன நான் புலம்பிக்கிட்டு வந்ததோ, யார் யார் எத்தனை பேர் மென்டல் பைத்தியம் போகுதுன்னு நினச்சாங்களோ தெரியலப்போ.
அக்கா என்னக்கா என்னதான் ஆச்சு உனக்கு? ஏன் தான் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு புலம்பிக்கிட்டு வரிய அம்மா தூரம்? என்ன ஆச்சுக்கா? ஐயோ எதை சொல்லி மண்டைய பயங்கரமா குழப்பி விட்டுருக்காள். என்ன ஊர் உலகத்துல எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. நாங்க மூணு பேர் தான் என்ன தவம் பண்ணமோ தெரியல, என்ன பாவம் பண்ணமோ தெரியல, இப்படியாப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு கிடக்குறோம். எக்கா என்ன ஆச்சுக்கா, என்ன ஆச்சு? என்ன ஐயோ பைத்தியம் மட்டும் நிக்கிதே, யார் பெத்த புள்ளையோ? எக்கா வாக்கா வந்து உக்காருக்கா. எக்கா ஐயோ என்னக்கா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அழுவுறியே, ஐயோ என்னால தாங்க முடியல, வந்து உட்காருக்கா. என்ன தடி நான் சொல்றது, என் மாமியா மாரி என்ன ஒப்பாரி வைக்க வச்சு விட்டாலே இந்த மொட்டைச்சி மாடு. ஏட்டி நான் என்னை பார்த்தா அப்படி என்னட்டி நான் கொலகாரி அடி நானு. என்னத்தை நான் சொல்றதுனே தெரியல. கருணால் அதுவுமா என் புருஷன் போய் ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து போட்டான். மீனு கீனுன்னு எல்லாத்தையும் பொரிச்சு வச்சேன். ஒரு தட்டு நிறைய எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தின்னாலுங்க. தின்னுபிட்டு தூங்கி தொலையாத. எகுத்தாப்புல பார்க்கில் போய் உட்காந்துக்கிட்டு மீட்டிங் போராட்டி அம்மா மொட்டச்சி. என்னத்தை நான் சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது டி. ஏட்டி சாயா என்னைய இவ தான் கேள்வி கேட்கறா, ஏதோ மாமியாக்காரின்னு பொறுத்துக்கிட்டு போகலாம். இந்த நாத்தனாக்காரிக்கு இங்கேருந்து போன போட்டு என்ன கதை சொல்லி தொலைச்சானு தெரியல. அப்படியாப்பட்ட கேள்வி கேட்டு என்னைய அம்மா அசிங்க அசிங்கமாக பேசுகிறாள் ஒட்டி போகல. சரி உங்களுக்கு போனை போட்டு வெளில ஏஞ்சி வந்தான் பாரு. ஏஞ்சி வந்து நிற்கிறேன், அம்மா கதை பேசுகிறாளுவோ. சரி இன்னும் செத்த நேரம் நின்று என்னதான் பேசுகிறாளுவோன்னு ஒட்டு கேட்கலான்னு பார்த்தாக்கா அம்மா கேள்விட்டி. என்னத்த நான் சொல்றது, எல்லாம் என் தலை கொடுமைட்டி கொடுமை. ஐயோ என்னட்டி இந்த மாதிரி ஒப்பாரி வைக்குது இந்த அக்கா? ஐயய்ய இந்த மாதிரி அழுது நான் பார்த்ததே இல்லையட்டி. ஏக்கா ஏக்கா வந்து நின்றுக்கிட்டே இருக்கிற, வந்து உக்காரு. என்னதான் பேசுறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா, தெளிவா பேசுக்கா. எக்கா ஐயய்யோ பைத்தியமா ஊட்டியா என்னன்னு தெரியலையே. ஏக்கா ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரிக்கு எங்கேயும் போகுமா? என்ன ஆச்சு? உன் புருஷன் எங்க தான்? உன் புருஷன் கிட்ட சொல்லி தொலைக்கலாம்ல, இதெல்லாம் பண்றா உன் ஆத்தாக்காரி கொஞ்சம் அடக்கி வச்சுக்கடான்னு. ஐயோ கடவுளை என்னத்த நான் சொல்றதுன்னு தெரியலையே.
ஏட்டி சயா, நான் என்னை பார்த்தா கொடுமைக்காரி மாரி அடி இருக்கு சொல்லி சொல்லுங்கட்டி நீங்களே. என் மாமியாக்காரி போய் அந்த பார்க்கில் உக்காந்துக்கிட்டு என்ன கதை சொல்கிறா தெரியுமா? உன் அன்னிக்காரி இங்கே இருக்கிறா, உன் மவளோட கொண்டு வந்து விடாதடி அஞ்சம்மா. வந்து விட்டனா உன் புள்ளைவெல்லாம் சுண்ணாம்பா ஆக்கிடுவா இவ வேலை செய்ய சொல்லியே. உன் புள்ளுவெல்லாம் வீணா பூடு என் கண்ணு முன்னாடியே. சரியான ஊரலம்பி மாடு, வீட்லயே இருக்க மாட்டாட்டி, எப்போ பார்த்தாலும் ஊருக்கு கிளம்பிடுவா, ஊடு ஊடா கிளம்பிடுவா. இந்த செயாவும் சொல்லியும் கூட சேர்ந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இவ்வளோ வீட்டுக்கே வர மாட்டாளோ, வீட்டில் வேலை செய்ய மாட்டாளோ, உன் புள்ளிவ காஞ்சி கருவாடா பூடுமுட்டி, நீங்களாம் கொண்டு வந்து விடாதட்டி உன் மவளுலன்னு சொல்லி என் நாத்தனாங்கிட்ட சொல்லிருக்காடி. அதுக்கு அவ சொல்கிறா, ஏண்டி நான் பிறந்த வீட்டுக்கு தான் என் பிள்ளைகளை கூப்பிட்டு வரேன், உன் மருமவளுகளுக்கு என்ன வேலை தெரியுமா உனக்கு? என் பிள்ளைகளுக்கெல்லாம் குண்டி கழுவை தான் உன் பையனும் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துருக்கானுவோ உன் மருமவளை, அதை விட ஒரு பெரிய வேலையே இல்லை. இந்த மாதிரி கேள்வி கேட்டா நீ என்ன சொல்லுவ? மனசே விட்டு போச்சு, சத்தியமாக சொல்கிறேன், மனசே விட்டு போச்சுடி செய்யா சொல்லி.
அட கிறுக்கு சக்காலத்தி ஏக்கா, ஐயோ ஐயோ கடவுளை கடவுளை ஏக்கா, இவ்வளோ புள்ள வைப்பாளோ, இவ்வளோ புள்ளிகளுக்கு குண்டி கழுவை தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தமாக்கா நம்ம. ஏக்கா நீ பார்த்துக்கிட்டு எப்படி தான் சும்மா இருந்தியா தெரியலையே. ஐயா ஐயா அந்த அஞ்சமாவை நல்லா அறுத்து போட்டு போய் நானா இருந்தாக்கா தொண்டை குழிய. ஏக்கா ஏக்கா நம்ம புள்ளிகளுக்கு நம்ம குண்டி கழுவுறதுக்கு அம்மா கஷ்டப்படுறோம், இவ பெத்த புள்ளிகளுக்கு குண்டி கழுவு தான் நம்ம கட்டிக்கிட்டு வந்தோமா. ஏக்கா இதை நீ சும்மாவே விடக்கூடாது பத்துக்க, உன் புருஷன்கிட்ட சொல்லி உன் நாத்தனா மண்டையை பிச்சை எடுக்க சொல்லு. ஏக்கா எப்படி தாங்க நீ பொறுத்துக்கிட்டு கல்லு மாரி உட்காந்துக்கிறேன், எம்மா பதட்ட பதட்டுறேன் நானு, எம்மா கோவம் வருது எனக்கு. என்னடி வச்ச அடமா உட்காந்து கிடக்குறாள் இந்த பொம்பளை. ஐயய்யோ எனக்கு வர வர உன்னை என்னதான் கேள்வி கேட்கறதுக்கு தெரியலக்கா. நல்ல மரியாதை இல்லாத கேள்வி கேட்க போற மாதிரி உன்னைய. நீ என்ன உன் மாமியாரை பிடிச்சி ஏதாவது கேள்வி கேட்டு விட வேண்டியதானே, போன பிடிங்கி ஏதாவது நாலு கேள்வி நறுக்குன்னு சாவர மாரி கேட்க வேண்டியதானே காயின்னு. ஏக்கா அம்மா கேள்வி கேட்க கேட்க நீ சும்மா நின்றுட்டு வந்த, என்னக்கா இப்படி இருக்கிற இந்த வயசுல? ஐயோ இந்த காலத்துல உன்னைய இனிமே நீ எப்படி தான் பொழப்பன்னு தெரியலையே.
ஏக்கா அவளே இம்மா கொந்தளிச்சு பேசுறாள, என்ன எல்லாத்துக்கும் வாயை மூடிக்கிட்டு செத்த நாய் செருப்பு கடிச்ச மாதிரி கிடக்குறிய? என்ன எனக்கெல்லாம் வந்து அம்மா ஆத்திரம் வருது. ஏக்கா நாத்தம் அவளுக்கு குண்டி கழுவுறது கூட கொடுத்து கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அதுக்காக தான் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு கேட்டா பத்தியா உன் நாத்தனாவா நான் நாயா? அவளை என்னதான் கேள்வி கேட்கறதுன்னு தெரியலையா. ஏக்கா என்னக்கா நீ எல்லாத்துக்கும் மௌனம் சாதிக்கிறிய? மௌனம் எனக்கு அம்மா கோவம் வருது பத்துக்க. இப்போ வர்ற கோவத்துக்கு எனக்கு என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. நல்ல வேலை என் மாமியார் செத்து தொலைஞ்சா ஒரு ஒருத்தனோட பெத்து போட்டுப்புட்டு. இந்த ஒருத்தனை வச்சுக்கிட்டு மேய்க்கிறதுக்கு எனக்கு போதும் போதும்னு ஆகுது. சம்பாதிக்கிறதெல்லாம் கொண்டு போய் மாதம் மாதம் அந்த ஒயின் ஷாப்பில் தான் கொடுத்துட்டு இருக்கான். வேற நல்ல வேலை எனக்கு நாத்தாரும் இல்லை முத்தாரும் இல்லை எந்த நாயும் இல்லை. இருந்திருந்ததுன்னு வச்சுக்க நான் இத்தனை நேரம் செத்து சுல்லாகாரிக்கு போயிருப்பேன். எப்படி இருக்கிறாங்க பாரு. ஐயோ ஐயோ உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களாக்கா. நான் இன்னும் எனக்கு வர வர கோவம் பயங்கர கோவம் வருது. பேசாம நான் உன் வீட்டுக்கு போன போட்டு எல்லாத்தையும் நான் சொல்லலாம் தான் இருக்கிறேன். ஏக்கா உனக்கு கேட்கறதுக்கு உன் தங்காச்சி இல்லையா, உன் தம்பி இல்லையா, உன் அப்பா இல்லையா, அம்மா இல்லையா, என்னத்துக்கு நீ எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு கிடக்குற நீங்க?
எல்லாம் புரியுதுடி. நீங்கெல்லாம் கத்தி தீர்த்துட்டீங்க, எனக்கு வேதனையா இருக்குடி அதை நினைச்சு நினைச்சு பார்க்க கொள்ள. அடுத்தது என்ன சொல்றாளுவோ? சொத்துல பங்கு போட போறாளாம் அவ. யாரு? என் நாத்தனார் நெடுநாத்தனார்கால அஞ்சம்மா. அவ சொத்துல 6ஆ பங்கு போட போறாளாம். பங்கை போட்டு 3 பங்கை எடுத்துக்கிட்டு போய் அவன் அண்ணனுக்கும் அவன் தம்பிக்கும் கொடுப்பாளாம், என் புருஷனுக்கு கொடுக்க மாட்டாளாம். இதெல்லாம் எப்படி இருக்கு நீ சொல்றத கேளு. பத்தாயிரத்துக்கு என்ன ஓட ஓட அடிச்சு துரத்தி விடுவாளாம் பார்த்துக்க. அவள் பிள்ளைக்கு நான் குண்டி கழுவி விடல, அவளுக்கு நல்லது கெட்ட செய்யலைன்னா என்னை ஓட ஓட அடிச்சு துரத்துவாளாம். ரெண்டாவது எங்களுக்கெல்லாம் வேலை செய்யதான் இருக்கிறா உன் மருமவ அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை கிட்ட சொன்னதும் அவள் எப்படியெல்லாம் என்ன கேள்வி கேட்கறவ, அவளுக்கு இந்த வார்த்தை கேட்டோன்னே இன்னும் கோவம் தாங்க முடியல. என் மாமியாக்காரி என்னமோ 100ல் ஒரு ஒன்று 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 வந்து நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி என் மாமியாக்காரி எனக்காக ஒரு நாள் சப்போர்ட் பண்ணி என்னடி அவளை அப்படிலாம் கேள்வி கேட்குற? 100 இருந்தாலும் அவள் என் மாமியாட்டி மருமவட்டி, அவளை போய் நீ அடிச்சு துரத்து பண்ணுறியா, உன்னெல்லாம் சும்மா விடலாமா? இனி நான் உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு, நீ எப்படி 6 பங்கை கேட்ப, 3 பங்கு தாண்டி, அதுல என் நடு பிள்ளைக்கு தாண்டி நான் நிறையா கொடுப்பேன், மற்றவங்களாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த பொம்பளை கேள்வி கேட்க, அவள் சரமாரியா கேள்வி கேட்க, இன்னும் 2 நாள்ல எட்டு வந்து கூட போகலாம் அவளை, அவளுக்கு நான் குண்டி கழுவி விடணுமா? இதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு வேதனையாக போச்சு. இதை விட பெரிய வேதனை இன்னொரு வேதனையா இருக்கு. என்னத்தை பண்றது? என் மாவக்காரி 21 டிக்கெட்டு போட்டிருக்காடி வெளிநாட்டுக்கு, அவ சொந்த பந்தத்துக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எங்கள் அப்பா அம்மா பக்கத்தில் ஒரு டிக்கெட்டு கூட கிடையாது. உங்க 2 பேருக்கு அப்பாவே டிக்கெட்டு போட்டனால அது உங்களுக்கும் இல்லையாட்டுக்கு. 21 டிக்கெட்டு நல்லா எண்ணி போட்ட மாதிரி என் நாத்தனா 3 பேருக்கு, அவ புள்ளிகளுக்கு, அவ புருஷனுக்கு, என் மூத்தாருக்கு, மூத்தார் பொண்டாட்டி, மூத்தார் பசங்க, கொழுந்தனாரு, கொழுந்தனாரு பொண்டாட்டி, கொழுந்தனாரு பசங்க எல்லாத்துக்கும் சேர்த்து போட்டுக்கிறாட்டி. நீங்கள் இல்லாத நான் எப்படி அந்த பாரினுக்கு போவேன்? சொல்லுங்க பாப்பு, எனக்கு ஒரே வயித்தெரிச்சல் தாங்க முடியல. இன்ன வரைக்கும் என் நாத்தனாகாரி என் புள்ளிகளுக்கு ஒரு ரொட்டி பயிர் வாங்கி கொடுக்கல, ஒரு சட்டி துணி வாங்கி கொடுக்கல, எதுவுமே வாங்கி கொடுக்கல டி. அவளை எப்படிதான் இவன் எப்படி மன்னிச்சு எப்படிதான் இவளுக்கு டிக்கெட்டு போட்டானே எனக்கு தெரியல. அதானே நான் வச்சிருக்கிறேன். சாயங்காலம் இருக்குட்டி அம்மா அவளுக்கு கொஞ்சம் நஞ்சமா இருக்கு, போட்டு கிழிச்சு எடுத்துட மாட்டேன். கிழிச்சி இந்த சின்ன குட்டியை கேட்டேன்டி, இப்பயே போனுக்குன்னு போட முடியுமாட்டி, போனை போட்டு குருட்டி உக்காட உட்காவ நான் என்ன பண்ண போறேன்னு கேட்கறதுக்கு எம்மா நீ நினைக்கிற நேரம்லாம் பேச முடியாது, சாயங்காலம் பேச முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டா. அதனால பொறுக்க முடியாதுன்னு இப்போ வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எம்மா ஆத்திரமா இருக்கு தெரியுமாட்டி, எனக்கு தாங்க முடியலையே, தாங்க முடியலையே. ஐயோ, அப்ப எங்களுக்கெல்லாம் டிக்கெட் போடலையாக்கா உமாவா? என்னமோ போட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால போன்ல அன்னைக்கு. அட கடவுளை, இதை யாரும் குழப்பி விட்டுருப்பாங்க அக்கா உன் மவளை. உன் மவ தான் 2 பேர் மேலேயும் பாசமா இருப்பாளே எங்க மேல. யாருக்கா இதெல்லாம் பண்ணி வச்சிருப்பா? அட நீ ஒருத்திட்டி என் மவளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க பாரு சொல்லி. அவ ஏதோ ஒரு எண்ணத்துல போட்டு தொலைச்சாளா என்னன்னு தெரியல. ஏட்டி நீங்க 2 பேரும் கஷ்டப்பட்டு எப்படி வந்தீங்க என் பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்க? ஒரு கிறுக்கி ஒருக்கு சிரிக்கி அவ்வளோ வந்தாலும் இல்லாட்டி சொல்லு பார்ப்போம். என் பிள்ளைய பாரின் அனுப்பி வைக்க ஒருத்தி கூட வரல. இன்னைக்கு டிக்கெட் போடணும் எல்லாத்துக்கும் போனை போட்டு சொல்றாள் அந்த கிழ மாடு. அவளை என்னடி பண்ணலாம் சொல்லிட்டு நீயே பாப்போம். எனக்கு நான் பேசுறேன் புலம்புறேன், இதே வேலைன்றீங்களாட்டி. இந்த மாதிரி கொடுமை யாருக்கிட்டையும் நடக்கும் சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு ஒரே ஆத்திரம் தாங்கல.
சரி விடுக்கா, என்ன பண்ண சொல்ற? சும்மா எதுக்கு நீ இப்போ அழுதுட்டு கிடக்குற? அதெல்லாம் எங்களுக்கு போடாம இருக்க மாட்டா. சாயங்காலம் நீ போனை போட்டு கேளு.
சும்மா எதுக்கு இப்போ நீ அழுதுகிட்டே கிடக்குறியா? அழுவாதக்கா, நாங்கள் இல்லாத நீ போக முடியாது, கவலைப்படாத இரு.
இப்போ சொன்னேட்டி, இப்போ தாண்டி ஒரு முடிவு எடுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேர் இல்லைன்னா நான் ஊருக்கே கிளம்ப மாட்டேன்டி. 10 நாள் எப்படிட்டி உங்களை விட்டுட்டு நான் தனியாக இருப்பேன்? ஏட்டி, என் வாழ்வுலையும் சாவுலையும் எல்லாத்துலையும் நீங்கள் தாண்டி இருக்கிறீங்க. என் சொந்தக்காரியோட ஒருத்தி வந்து நிற்கலேட்டி. உங்களை விட்டு நான் போக மாட்டேன்டி. என் மவ ஏன் அம்மா வரலன்னு உங்களுக்கும் சேர்த்து டிக்கெட் போடணும். அப்போனா தான் நான் கிளம்புவேன் பார்த்துக்க. எல்லாம் என் வேதனைடி ஜெயா சொல்லி. ஏட்டி எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நிம்மதியாகவே இருக்க முடியலட்டி. என் நாத்தனா காரி கேள்வி அம்மா கறி கேட்டிருக்காளாட்டி என்னையே. ஏட்டி இவளுக்கெல்லாம் நல்லது கெட்டது செய்கிறோம். போன மாதம் நன்றி 20 பவுனு நகை. கொஞ்சம் நெஞ்ச பணமா சொல்லு பார்ப்போம். என்னமோ ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துடலாம் போல இருக்கு. அம்மா காசுக்கு அவ்வளோ கேட்டாளுவல. அப்பா அப்பா செய்ய சொல்கிறாள், செஞ்சுக்கிட்டு தானடி இருக்கிறோம். அதை மீறியும் என்னை கேள்வியாக கேட்டு சாவடியா 10 கேள்வி பதமாக கேட்டு வச்சுட்டாட்டி என்னைய. என் மாமியாக்காரி வெளில சொல்லிக்காத கொல்லிக்காத வாயை மூடிட்டு இவளுக்கு போனே போட்டது தப்புன்னு அம்மா கேள்வி கேட்கறா அவளை. இவ கிண்டி கொடுத்தாண்டி அவளும் கேள்வி கேட்கறா. பார்த்துக்க. நீ ஒரு ஆளுக்கா நீனு சும்மா உடனே உன் மாமியா ஒரு வார்த்தை சப்போர்ட் பண்ணிவிட்டா நீ உடனே மனசு மாறிக்குவ. உன் மாமியா நல்லவளே கிடையாது. நல்லவளா இருந்தா எதுக்கு உன்னை போனை போட்டு உன்னை பத்தி சொல்லி அப்புறம் சண்டை வாங்கி வச்சு இம்மா கதையை நடத்தணும்? நீ எப்போ பார்த்தாலும் இழிச்ச வாய்த்தனமே இரு. அதுவும் கரெக்டு தான், நீங்க சொல்றது தான் கரெக்டு. ஃபர்ஸ்ட் இவ பேசாத இருந்தா அவ ஏண்டி போனை போட்டு என்ன கேள்வி கேட்க போறா?
சரி வாக்கா, அப்படி நடந்து போவோம், மனசாவது ரிலாக்ஸாக இருக்கும்.
சரி நீ சொல்றதும் கரெக்டு தாண்டி, வாங்கிட்டு இப்படி நடந்து போவோம்.
அட ஏக்கா, நடந்து வந்துட்டு இருக்க எந்த எடுபட்ட பையில வந்து காரை இடிக்கிறான் பாருக்கா.
அட யாருட்டி அது? ஐயோ,
ஐயோ இவளா?